ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? அதை விட்டு
இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் கொண்டம் நிகழ்ச்சி வந்திருக்கோம். யாரோட நிகழ்ச்சினா நம்ம ரஜினி செந்திலான நிகழ்ச்சி. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே, சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ம் அப்புறம் நம்ம ரஜினி Senthil அண்ணா வந்துட்டோம்.
வந்துட்டோம், ஜெயங்கொண்டம் வந்துட்டோம்.
வந்து அதுக்கு முன்னாடி சும்மா டீ சாப்பிட்லாம் நிப்பாட்டினோம்.
தலை தான் வண்டி ஓட்டிட்டு வந்தாரு.
தாசன் காரில் இருக்கார். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ டீ சாப்பிட்ற இடத்துல ஒரு செடி ஒன்று பார்த்தேன். அது எங்கேயாவது தான் பார்க்க முடியும், தொட்டா சிலிங்கி செடி. அதை இப்போ உங்ககிட்ட லைவாக காட்ட போகிறோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஐயாவோட இடம் தான் இது, தொட்டா சிலிங்கி செடி இருக்க இடம். ஐயா, தொட்டா சிலிங்கி செடியை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
பல இடைஞ்சல் பண்ணுவ எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை.
ஓகே ஓகே, தொட்டா ஆ தொட்டா ஓகே ஆ
அவன் சுருங்கி போயிடுவான். மருத்துவ குணம் உள்ளது. இயற்கையில் வந்து எதிரிகள் இருக்கான்னா நமக்கு எதிரி இருக்கான்.
ஆ
அவன் அந்த தொட்டா சினுங்கியை பார்த்தாவே சுருங்கி போடுவான்.
ஓகே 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 சூப்பர் ஐயா. ஆ ஆ தொட்டா சிலிங்கி.
இதா இருக்கு இந்த இதெல்லாம் நம்ம ஏரியா, நம்ம கொல்லங்க.
ஓகே ஓகே ஓகே, அதான் இப்போ பார்த்தோம். சரி, அதான் சரி ஐயாவே அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. தொட்டா சிலிங்கி செடியோட விளக்கத்தை வந்து ஐயா சூப்பராக கொடுத்துட்டாரு.
தில்லியும் சூனியும் பெரும் பாவைகளும் வல்லிய போதும் வலஸ்டப்பைக்கு அல்லறை கிடந்தால் அலங்கு குலுங்கிவிடும்.
ஓகே.
அது லேசாக ஒரு செடியை எடுத்துக்கிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு
ஆ
அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஆ
வீட்டுக்கு முன்னால் வச்சிங்க வீட்டுக்கு
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
ஆ ஓ ஓகே ஓகே
முன்னால் வச்சிங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சல்கள் விலகிவிடும்.
ஓகேயா ஓகேயா சூப்பர் ஐயா,
அதுக்கு உண்மையான மருத்துவ குணம் உள்ளது.
சூப்பர் ஐயா,
அதை கஷாயம் வச்சு கொடுத்தால் குடல்கள் எல்லாம் சுத்தம் குடல்கள் எல்லாம் சுத்தமாகும்.
அங்கே பார்த்து பேசுங்க.
Okay okay.
தொட்டா சினுங்கி பா ஏங்க தொடாமே மோப்ப குழையையும் அணிச்சம் நோக்கையும் விருந்து.
ஓ
மோப்ப குழாய் மோப்ப குழாய் விருந்து முகம் பார்த்தாலே சில பேர் முகத்தை பார்த்தாவே மோப்ப குழாய் பூன்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்தாவே சுருங்கி போடுது.
ம்
சில நண்பர்கள் முகத்தை பார்த்து விருந்து உண்ணுவாங்க,
ம் ம் புரியுது புரியுது புரியுது.
புரியுதுங்களா?
ஆ புரியுது.
அவங்க முகத்தை பார்த்தாவே சாப்பிடாம போயிடுவாங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவன் மூஞ்சியை பாடுறான்ட்டு போடுவாங்க.
ஆ
மோப்ப குழாய் அணிச்சம் நோக்க விருந்து.
ஓகே.
நோக்கு உங்க முகத்தை பார்த்துட்டு இவன் பெரிய ஆளிச்சு இவன்கிட்ட சாப்பிடக்கூடாது.
ம்
அதான் மோப்ப குழாய் அணிச்சம் நோக்கையும் விருந்து.
ம்
இது பார்த்தாலே அவங்க அழிஞ்சு விடுவான், நமக்கு எதிரி வரமாட்டான்.
ஆ ஆ
நல்ல இது மருந்து. இதெல்லாம் தெரியாதுங்க.
தொட்டாசிலிங்கி தொட்டாசிலிங்கை பற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இது.
தொட்டா சினிங்க தொடாமையே சுருங்கக்கூடியது. தொட்டாதான் சுருங்குது, தொடாமையே சுருங்கி விடுவான் உன்னை பார்த்தானா.
ஓகே ஓகே, நிறைய விஷயங்கள் இருக்குது.
புரியுதுங்களா? அது க இரு தொட்டாதான் சுருங்குதுன்னு இல்லை, தொடாமையே சுருங்கக்கூடியவன் எதிரிகள்.
ஆ ஓகே ஓகே, சூப்பர் ஐயா. அந்த செடியை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சோன்னா நல்லது.
அதுதான். அதை ஒன்று பிடுங்கிட்டு போங்க.
ஆ நீங்களே வந்து எடுத்துகிட்டு போங்க ஐயா, வாங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து தொட்டாசிலிங்கி செடியோட இது எடுக்கிறாரு.
இங்கே
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் தொட்டாசிலிங்கியோட வேர்.
இந்தாங்க, சுருங்கி போச்சு.
இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே ஃபுல்லாக தொட்டாசிலிங்கி செடி தான், தெரியுதுங்களா?
மூணு பேர் வச்சுங்க.
இப்போ பாருங்கள், இப்போ தொட்டோனாலே சுருங்கிடும். தொட்டமா நிறைய சுருங்குது பாருங்கள்.
இந்தாங்க சார், உங்கள் வீட்டுக்கு
தொடுறோமா சுருங்குது, தெரியுதா?
இதுதான் தொட்டா சிலுங்கி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்காம இருக்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கெல்லாம் தெரியாது. இங்கே பாருங்க, சுருங்குதா? ஆ பாருங்க, ஆ பாருங்க, ஆ பாருங்க, ஆ பாருங்க, சுருங்குது பாருங்க. ஆ பாருங்க, தொட்டதுமே சுருங்குது பாருங்க. வந்து எங்களுக்கு செடி வந்து பறித்து கொடுத்துருக்காரு, தொட்டா சிலுங்கி செடி.
ஆ ஆமாம்.
அதோட பயன்கள்லாம் என்னன்னு சொன்னார் ஐயா.
ஆ
மீண்டும் ஒரு முறை விளக்கமாக சொல்லிடுங்க ஐயா.
சார், அது மருத்துவ குணம் உள்ளது.
அங்கே பார்த்து சொல்லுங்கள், எங்கே பார்க்காது. ஆ
ஓகே ஓகே
மனிதன் வந்து தொடாமலேயே சுருங்கக்கூடியவன்.
ம் அருமை.
இது தொட்டாதான் சுருங்குது.
ஓகே ஓகே சூப்பர் ஐயா. ஆ
மனிதன் பார்த்தாலே மூஞ்சி மாறிவிடுது, இது தொடாமலே சுருங்குது.
ஓகே ஓகே.
அப்போ அது இயற்கையின் குணம் என்ன புரியுதுங்களா?
ஆ புரியுது புரியுது.
மனிதனுக்கு உள்ள அறிவை விட இதுக்கு உள்ளது அதிகம்.
Okay super.
உடம்புல உள்ள வியாதிகளை போக்கக்கூடியது, எதிரிகளை அழிக்கக்கூடியது.
மெயின் வந்து கண் திருஷ்டியை இது பண்ண வேண்டியது.
அதுக்கு தான் சொல்கிறேன், எதிரிகளை அழிக்குதுன்னா அது பொறாமைப்படுறவன் பட்டாவே இது சுருங்கி போடும், அவன் மூஞ்சி போயிடும்.
ஐயா வந்து சாதாரண ஆள் இல்லை, மருத்துவர் ஒரு
ஓகே ஓகே. மருத்துவர்
ஹோமியோபதி டாக்டர்
ஹோமியோ டாக்டர் ஒரு
ஐ
டாக்டர் பூலோகம்,
பூலோகம்.
பூலோகம்
பூலோகம்.
ஜெயங்கொண்டம் விருதாச்சலம் ரோடு.
ஓ சிறப்பு சிறப்பு.
அவரோட வயல் தான் இதெல்லாம்.
வயல் தான் இது. ஐயா வந்து இது வீட்டில் வைங்க.
நாங்கள் வந்து ஓரமாக நின்று பார்த்தோம், தொட்டாசிலிங்க பார்க்கலான்னு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே வந்து ஐயா வந்து அதோட பலன்கள்லாம் என்னென்ன சும்மா சாதாரணமாக பார்க்குறதோட அதோட பலனை பற்றியே சொல்லிட்டார். நிறைய விஷயங்கள் இந்த தொட்டாசினிங்கி செடியில் இருக்குது.
எல்லாம் சுருங்கி போயிடுங்க.
ஆ
எல்லாம் இது.
ஓகே, நன்றிங்கய்யா. உங்களை சந்தித்த மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.
இது ஃபுல்லாக நம்ம.